15வது ஊதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி AITUC தொழிற்சங்கத்தினர் 500க்கும் மேற்பட்டோர் திருச்சி புறநகர் அரசு போக்குவரத்து பணிமனைக்கு முன்பு முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் நேரலையில் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது AITUC தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன? விரிவான தகவல்களை சொல்லுங்கள் இளவரசன்.
கண்டிப்பா ஜனனி, தமிழகம் முழுவதும் அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள AITC தொழிலாளர்கள் தற்பொழுது திருச்சியில் வந்து மாநில அளவிலான ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்னன்னா, 15வது ஊதிய குழு ஒப்பந்தத்தை வந்து உடனடி பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு ஏற்க வேண்டும். தற்பொழுது நம்ம ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள திருச்சி புறநகர் பணிமனை கிளை முன்புதான் இந்த மாநிலம் தழுவிய AITC சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து கடந்த தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வருவதற்காக பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்ற என கூறினார்கள். அதே போல ஆட்சிக்கு வருவதற்காக மகளிருக்கான இலவச பேருந்து திட்டத்தை அறிவித்தார்கள். ஆனால் இதற்கான மகளிர் பேருந்துக்கான இலவச பேருந்துக்கான தொகையை வந்து மாதந்தோறும் இங்கு வழங்காததால் இவர்களுக்கு சம்பளம் கொடுக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து 15வது ஊதிய குழு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெறாமல் இருக்கு. இந்த நிலையில AITC சம்மேளனத்தினுடைய தமிழக மாநிலத்தில் ஆறுமுகம் அவர் நம்முடன் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்போம். ஐயா, இப்ப இந்த போராட்டம் இந்த தமிழக அரசுக்கு ஆதரவா நீங்க கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்களுக்கு கூட இருந்து வாக்களிச்சீங்க. ஆனா இப்ப உங்களுடைய வாக்குறுதி நிறைவேற்றலைங்க. என்ன வாக்குறுதி நிறைவேற்றல? தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை ஐயா வைக்கிறீங்க?
மூன்றாண்டு
ஐயா ஐயா அங்கங்க.
காலம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஆதரித்தது உண்மை. தொடர்ந்து ஆதரிப்போம். திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் காலத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்களை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார்கள். தொழிலாளி வர்க்கத்தை பொறுத்தமட்டிலும் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஊதிய உயர்வு பிரச்சினை சம்பந்தமாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தீர்க்கமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து கழகம் AITC சம்மேளனத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி தமிழக அரசினுடைய முதலமைச்சருடைய காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் தொழிலாளருடைய ஊதிய உயர்வு கோரிக்கை மட்டுமல்ல, ஒப்பந்தத்தினுடைய கால அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலத்தில் நான் தமிழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள், பெண்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்கு அறிவிப்பேன் என்று சொன்னார்கள். நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இலவசமாக பெண்களுக்கு இலவசமாக பயணம் செய்வதற்கு அறிவித்திருக்கின்றார்கள். வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய கோரிக்கை என்பது அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பட்ஜெட் தனியாக சட்டமன்றத்திலே அறிவிக்க வேண்டும். அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய தனி பட்ஜெட் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பல்வேறு கோரிக்கைகள், இலவச பஸ் பாஸ் மற்றதுக்கெல்லாம் வந்து கேட்டீங்கன்னா அதை நிதியை ஒதுக்கி போக்குவரத்து ஊழியர்களுக்கு பயன்படக்கூடிய முறையில் அது இவங்கனால எந்த இதுவும் வந்து இழப்பு ஏற்படவில்லை. அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியக்கூடியவர்களும் சரி மற்றவர்களும் சரி அது ஒரு தனி கோரிக்கையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய கோரிக்கை சம்பந்தமாக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை தீர்வு வராவிட்டால் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம்.
இவ்வாறு வந்து இவர்கள் தொடர்ந்து இந்த தங்களுடைய கோரிக்கை நிறைவேற வர வரை உங்களுக்கு போராட்டம் தொடரும் சொல்லுங்க. மற்றொரு ஊரில் இருந்து ஐயா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன சுருக்கமா சொல்லுங்க.
AITUC Madurai மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர் நந்தா சிங். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு 96,000 பேருக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் கூட தமிழக அரசு தாமதப்படுத்தி வருகிறது. கடந்த 110 மாதங்களாக தர வேண்டிய பென்ஷனுக்குரிய டிஏ, அதற்கான அரியர்ஸ், அதற்கான வழக்கு மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அனைத்திலும் வெற்றி பெற்று உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடுக்கு தமிழக அரசு சென்றது. அந்த மேல்முறையீட்டை டெல்லி உச்சநீதிமன்றம் 3 நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் தள்ளுபடி செய்திருக்கிறது. எனவே 110 மாதமாக வழங்காமல் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு வழங்க வேண்டிய டிஏ அரியர்ஸ், டிஏ உயர்வு அனைத்தையும் தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான கோரிக்கை.
நன்றி. தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து 500க்கும் மேற்பட்ட AITUC தொழிற்சங்கத்தினர் தமிழகம் முழுவதும் வருகை தந்திருக்கிறார். அவர்களுடைய போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக வந்து 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக நடவடிக்கை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனனி.
இளவரசன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.